வணக்கம். பழைய ஓய்வூதியம் திட்டம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாத தமிழக அரசுக்கு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கண்டனம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு சங்கங்களை ஒன்று திரட்டி போராட்டம் தொடரப்போவதாக அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஜெயங்கொண்டம் அருகே தாப்பலூரில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் அச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ரெங்கராஜன் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் அளித்த பேட்டியில், தேர்தல் வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டம், காலி பணியிடங்கள் நிரப்புதல், இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குதல், பதவி உயர்வில் சிக்கலை ஏற்படுத்தும் அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும், பணி நிரவல் உத்தரவில் மாற்றம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை 3 ஆண்டுகளாக நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்தும், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு பல்வேறு சங்கங்கள் மற்றும் அமைப்புகளை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுத்து நடத்த உள்ளோம். போராட்டம் நடத்துவதை தவிர வேறு வழியே இல்லை. இவ்வாறு அவர் தெரிவித்தார். TN செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Tamil Nadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு சில கோரிக்கைகளை முன்வைக்க விரும்புகிறோம். தமிழ்நாடு அரசானது ஆசிரியர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் கிடைக்கச் செய்வோம் என்று கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் பிரகடனம் செய்தார். அந்த தேர்தல் பிரகடனத்தில் 309வது வாக்குறுதியாக நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்றால் ஆசிரியர் சமுதாயத்திற்கும் அரசு அலுவலர் சமுதாயத்திற்கும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் தொடர்வேன் என்று சொன்ன முதலமைச்சர் அவர்கள் 3 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. அதேபோன்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு 6வது 7வது ஊதியக்குழுவில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த பாதிப்பை சரி செய்வதற்காக பல்வேறு போராட்டங்களை நாங்கள் நடத்திய பொழுதெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் மேடையில் ஏறி அதற்கெல்லாம் விடிவு காலம் ஏற்படும் என்று சொன்னார்கள். விடிவு காலம் ஏற்படும் என்று சொல்லிய பிறகும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது 311வது வாக்குறுதியாக இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியத்தை வழங்குவேன் என்று சொன்னார். இதுவரையிலும் வழங்கப்படவில்லை. ஆகவே இடைநிலை ஆசிரியனுடைய பாதிப்பை மிகச் சரியாக விரைந்து செயல்படுத்திட வேண்டும் என்று தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி கேட்டுக்கொள்கிறது. அதேபோன்று ஆசிரியர் சமுதாயத்திற்கு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய காலத்திலிருந்து வழங்கப்பட்ட ஊக்க ஊதியத்தை இந்த ஆட்சியில் ஒன்றிய அரசை பின்பற்றி லம்சம் அமௌண்டு வழங்குவதாக ஒரு ஆணையை வெளியிட்டிருக்கிறார். அந்த ஆணையும் ரத்து செய்து தர வேண்டும். அதேபோன்று ஆசிரியர் பெருமக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. இன்றைய தினம் முன்னுரிமை பட்டியலில் மாநிலம் தழுவிய முன்னுரிமை பட்டியலாக கொண்டு வருவதற்காக அரசாணை 243 போடப்பட்டிருக்கிறது. அந்த முன்னுரிமை பட்டியலில் உதாரணமாக தாப்பலூர் வட்டாரத்தில் ஒருவர் இந்த ஆண்டு பதவி உயர்வுக்காக காத்திருப்பார். ஆனால் அந்த அரசாணையின்படி அவர் கிட்டத்தட்ட பல தூரத்திற்கு தள்ளப்பட்டு பதவி உயர்வே கிடைக்காமல் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அவை அந்த அரசாணை 243 ரத்து செய்து தர வேண்டும். டெட்டிலிருந்து விலக்களிக்க வேண்டும், விலக்களிக்கப்பட வேண்டும். டெட்டு தேர்ச்சி பெற்றால்தான் பதவி உயர்வு என்ற நிலையை மாற்றம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் எங்களுடைய கோரிக்கையாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த பாராட்டு விழாவின் வாயிலாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் கூட 2 நாட்களுக்கு முன்பு தொடக்க கல்வித்துறையே தமிழகத்தில் கிராமப்புறங்களில் அழியக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் ஆசிரியர்கள் பணி நிரவல் செய்யக்கூடிய ஒரு நெறிமுறையை வெளியிட்டிருக்கிறார்கள். அவை பணி நிரவலை இந்த கடும் வெயில் கோடை காலத்தில் எந்த மாணவர்களையும் பெற்றோர்கள் கொண்டு வந்து பள்ளியிலே சேர்க்க மாட்டார்கள். அவை அவர்களை சேர்ப்பதற்கு உரிய காலம் ஜூன் ஜூலை திங்கள் தான் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஜூலை திங்களுக்கு பிறகு அவர்கள் பணி நிரவல் செய்வதற்குரிய வாய்ப்பை எடுக்கலாமே தவிர அதற்கு முன்னோட்டமாக ஏப்ரல் திங்களிலே நாங்கள் எடுப்பதாக உறுதி ஒரு நெறிமுறையை வெளியிட்டிருக்கிறது. இதையும் மாற்றம் செய்ய வேண்டும். அப்படி மாற்றம் செய்தால்தான் தொடக்க கல்வித்துறையை காப்பாற்ற முடியும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கின்றோம். இதையெல்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றவில்லை என்றால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு சங்கங்கள்லாம் ஒன்று கூடி ஒன்றுபட்ட சக்தியை திரட்டி போராட்டத்தை தவிர வேறு எதையும் செய்வதற்கு வழி இல்லை என்பதை உணர்ந்து நாங்கள் நிச்சயமாக போராட்டத்தின் வாயிலாக வெற்றி பெறுவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அவை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாடாளுமன்றத்தை முற்றுகையிடக்கூடிய வகையில் நாங்கள் போராட்டம் நடத்துவோம். நாங்கள் மட்டுமல்ல, அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து போராட்டத்தை அறிவித்தோம். நாளைக்கு மே 1ஆம் தேதி அறிவித்திருந்தோம். நாடாளுமன்ற தேர்தல் ஆங்காங்கு நடைபெறுவதனால் அதை தற்சமயம் ஒத்தி வைத்திருக்கிறோம். மிக விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் போரம் வந்து சாதாரண ஆசிரியர்கள் மட்டுமல்ல, தொழிற்சங்கங்கள், இராணுவத்திலே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள், வங்கி ஊழியர்கள், ரயில்வே ஊழியர்கள் அனைவரும் சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட போகிறோம் என்பதை நேரத்திலே சொல்லுகின்றேன்.
சரி.